24 தானே அது? ஓகே.
ரெண்டு போட்டானா?
ஓகே, வச்சுருங்க. ரெண்டு Crompton high speed charger light, backup plan 12 volt, 12 watts. எவ்வளோ எம்ஆர்பி போட்டிருக்காங்க? 751 MRP.
Okay.
போட்டாச்சு.
காட்டுமா?
காட்டுறேன்மா.
இன்னும் ஒரு நெட்டு போதுமா? இன்னொரு நெட்டு போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நான் செக் நெட்டு போட்டிருந்தா ரெண்டுத்துலேயுமே செக் நெட் போடணும்.
ஓகே.
அதுலேயும் போடு.
ம்.
மேலே காற்று இருக்குல்ல?
நான் கைக்கு போகிறோம்.
இல்லை வேணாம், விடு. காற்று இருந்தால் ஓகே தான்.
இன்னொரு காட்டு இன்னொன்று போடுறா.
ஆ, இந்தா. இதையும் அதிலே போட்டு விட்ரு. ஃபேன் போட்டோம், கனெக்ஷன் வரவில்லை. போர்டை அவுத்து செக் பண்ணணும். சுவிட்சு ஃபால்ட்டான்னு தெரியல, செக் பண்ணி பார்த்து அதான் ஃபேன் ஓடும். ஓகே, ஒரு டம்மி ஒயர் இருந்தது, ஒயர் டம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. அது கவனமாக சுவிட்சில் கொடுத்து ஓட விட்டுடலாம். ஓகே, ஃபேன் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஃபேன் ஓடுது. லைட்டு,
லைட்டு போடு.
லைட் டியூப் லைட்டு ஒன்று போட்டாச்சு. பழைய டியூப் லைட்டு அவுத்தாச்சு. இது பழைய டியூப் லைட்டு, அவுத்துட்டு புதுசு போட்டாச்சு.
ஃபேன் சுவிட்சு லைட்டு.
ஃபேனும் ஓடுது. இது பெட்ரூமில் ரெண்டாவது ஃபேன். ரெண்டாவது ஃபேன். ஏதோ டூ வேலை இருக்க போது இங்கே அங்கேயும் இருக்க மாதிரி தெரியுது. சுவிட்சு டூ வேலை இருக்க போது சப்ளை வருதான்னு செக் பண்ணின்னு கனெக்ஷன் கொடுத்துங்க. டக்குன்னு கையை வச்சிடாத. வேலை செய்தா?
ஆ, சரி சரி.
பெட்ரூமில் ஃபேன் போட்டாச்சு. நல்லா ஸ்பீடாக ஓடுது.
ரெண்டாவது சுவிட்சா?
High speed fan Crompton.
இன்னொரு ஏற்றவா?
கிராஃப்ட் ஹை ஸ்பீடு. ரெகுலேட்டர் வேலை செய்தா பாருங்கள்.
ஆ, வேலை செய்யுது, வேலை செய்யுது.
ஃபுல் ஸ்பீடாக அது?
ஆ, அதான் ஸ்பீடு.
ஓகே, குறைங்க பார்ப்போம், குறைங்க. ஏங்க ஒர்க் ஆகலைங்க அது. அது டைரெக்டாக ஓடுதுங்க, ஸ்பீடே குறையிலையே. ரெகுலேட்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அது கம்மி பண்ணிட்டாங்க. சுவிட்சில் தான் டைரெக்டாக கொடுத்துக்கிறாங்க. சரி, ரைட்டு, ஓகே. ஃபேன் ஓடுது. மெத்தையில் லைட்டு போட்டாச்சு. மெத்த லைட்டு. இங்கே மீட்ரு பாக்ஸ் பக்கத்தில் ஒரு லைட்டு போட்டாச்சு. ஃபேனுக்கு பக்கத்தில் ஒரு டியூப் லைட்டு, கிச்சனில் ஒரு டியூப் லைட்டு, பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு ஃபிட் பண்ணிட்டு.